வணக்கம். உங்கள் ஊடகம் தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே.
ஹிந்தி தெரியாது போயா.
இந்த விஜய் சேதுபதி வந்து நாங்கள் எதுக்கு ஹிந்தி படிக்கணும், நாங்கள் எதுக்காக ஹிந்தி திணிப்பை எதிர்க்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொன்னார். நாங்கள் ஹிந்தியை எதிர்க்கவும் இல்லை, ஆதரிக்கவும் இல்லை, அது எங்களுக்கு தேவையும் இல்லை. எங்ககிட்ட இந்த மாதிரி நடிகர்கிட்ட வந்து இந்த ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி எதிர்ப்பு, இந்த மாதிரி அரசியல் கேள்வியை கேட்டு எங்களை ஏதோ பெரிய குற்றவாளி மாதிரி ஆக்க முயற்சி பண்ணாதீங்க. ஹிந்தி படிக்க விருப்பப்பட்டவங்க யார் வேணாலும் தமிழ்நாட்டில் படிக்கலாம், ஆனால் அது ஒரு திணிக்கும் போது நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது குறித்து நிதியமைச்சர் பிடிஆர் வந்து பேசியிருக்காரு அப்படின்னு பல்வேறு விஷயங்களை வந்து விஜய் சேதுபதி சொன்னார். அதற்கு பிறகு நம்ம ஊடகத்திலேயே வந்து செய்தியாளர் பிஸ்மிட்ட கேட்கும்போது அதை வந்து தினமலர் செய்தியாளர் தான் திட்டமிட்டு கேட்டார் அப்படிங்கிறத நம்ம இதில் பேசினது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த நிலையில் கீர்த்தி சுரேஷ் வந்து ரகுதாத்தா அப்படின்னு ஒரு படம், அது ஃபேமஸான பாக்கியராஜ் படம், இன்று போய் நாளை வா, அந்த படத்தில் வந்து ஏ கௌ மே ரகுதாத்தா அப்படின்னா ரக ரக ரகு ரகு ரக ரக ரகு இல்லை ரக ரகன்னு அந்த ஹிந்தி ப்ரொனன்சியேஷன் வராதுன்னு அவரை போட்டு அடிக்கிற காட்சி, அந்த ஹிந்தி மாஸ்டரை போட்டு ஒரு படுத்துறது, அதாவது ஹிந்தி அப்படிங்கிற விஷயத்த வந்து அது பாக்கியராஜ் படம் கூட அது ஒரு கிண்டல் தான், அதுலேயும் ஒரு பொலிட்டிக்கல் சென்ஸ் இருக்குது. ஒரு ஹிந்தி அப்படிங்கிற விஷயத்தை வந்து கிண்டல் அடிக்கிற ஒரு டோன் வந்து இருக்குது. அப்போ தமிழ் சினிமாவில் இந்தி எதிர்ப்பு அரசியலை வீரியமாக செய்தவர்களும் பகடியாக செய்தவர்களும் தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் இந்திய ஆதரவு கோஷ்டின்னு ஒரு கோஷ்டி உண்டு தமிழ் சினிமாவில். பாலச்சந்தர், இந்த சுஹாசினிலாம் கூட சமீபத்தில் வந்து ஹிந்தி படிச்சுக்கோங்க, ஹிந்தி பேசுகிறவங்களாம் ரொம்ப நல்லவங்கன்னாங்க. இது எந்த அளவுக்கு தமிழர்களை அவமானப்படுத்துகிற விஷயம். தமிழ்நாட்டில் நல்லவனே இல்லையா, அதனால் ஹிந்தி படிச்சுக்கிட்டு நல்லவங்களான ஹிந்தி பேசுகிறவங்களோட பழகணும் அப்படின்னு பேசியிருப்பது சுஹாசினியினுடைய தமிழர் விரோத போக்கு. ஏன்னா அவங்களாம் என்றுமே தமிழர்கள் கிடையாது, தமிழராக தங்களை உணரவும் மாட்டாங்க, எப்பவும் தமிழர்களுக்கு எதிராக மட்டும் சிந்திக்கக்கூடிய மனநிலை உடையவர்கள். அதனால் இந்திய ஆதரவு மனநிலையில் சுஹாசினி பேசினாங்க. இந்த நிலையில்தான் விஜய் சேதுபதி, கீர்த்தி சுரேஷ் போன்றவர்கள் இந்தி எதிர்ப்பு படங்களையே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் இந்தியை எதிர்ப்பீங்களான்னு கேட்டதுக்கு படமாகவே எடுத்து இந்தியை எதிர்த்து நாங்கள் படமே எடுக்கிறோம், உன்னால் என்ன செய்ய முடியும்னு கீர்த்தி சுரேஷ் கேட்டிருக்கிறாங்க. இது யார் பற்ற வச்ச நெருப்பு? நீங்கள் பற்ற வச்ச நெருப்பு தான். அமித்ஷா, டெல்லி, இந்த நிவாஸ் கொண்டாடு, அந்த திவாஸ் கொண்டாடு, அச்சேதின்னு சொல்லு, பேர்கள் திட்டங்களுக்கெல்லாம் ஹிந்தியில் வைப்போன்னு சொல்லு, இங்கிலீஷ் பயன்படுத்த மாட்டோம், ஹிந்தியில் தான் எல்லாத்தையும் இருக்கணும்னு சொல்கிறது, ஹிந்தி எக்ஸாம்லாம் ஹிந்தியை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, அவன் தாய்மொழியில் எழுதக்கூடாது, ஒன்று ஹிந்தியில் எழுது இல்லாட்டி இங்கிலீஷில் எழுதுன்னு சொல்கிறது. நீங்கள் இப்படி திணித்து வருவதனால தான் இன்று மீண்டும் இந்தி எதிர்ப்பு உணர்வும், இந்திக்காரங்களுக்கு எதுவுமே தெரிலனாலும் நல்லா தெரிஞ்ச தமிழர்களை அமுக்குறதுக்காக இந்தியை ப்ரமோட் பண்ணி நம்மளை வந்து அதிகாரத்திலேருந்து இறக்க பார்க்குறாங்க, முக்கியமான பொறுப்புகள்லாம் நம்ம வரவிடாமல் தடுக்கிறாங்கங்கிற உணர்வு ஒவ்வொரு தமிழனுக்கும் எழுந்ததனுடைய விளைவு தான் இன்று கோடம்பாக்கத்தில் ரகுதாத்தான் ஒரு இந்தி எதிர்ப்பு திரைப்படம் வந்திருக்கு.
தமிழ்ல சொல்லுங்க சார், ஒன்னும் புரியல.
அந்த படத்தில் வந்து இந்தி எதிர்ப்பு போராட்ட உணர்வு கதாநாயகியாக, அதாவது 65ல் நடக்கிற படம் நினைக்கிறேன், 65ல் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்ததை படமாக எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். கீர்த்தி சுரேஷ் வந்து இந்தி தெரிஞ்சுதான் இது ப்ரொமோஷன் வேணும்னா அந்த இந்தியே எங்களுக்கு தேவையில்லை, அது ஒரு பெரிய இதா அப்படிங்கிற மாதிரி கீர்த்தி சுரேஷ் பேசுகிறத ட்ரைலர்லேயே போட்டு காமிக்கிறாங்க.
இந்த இந்த ஹிந்தி எக்ஸாம் எழுதினாதான் எங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா? அப்படின்னா எனக்கு இந்த ப்ரமோஷனே வேணாம்.
அது மட்டும் இல்லை, இவ்வளவும் நாங்கள் பண்ணி நீ இந்தியே தெரிஞ்சேனா ஹிந்தி தெரியாது போயா அப்படிங்கிறாங்க. ஹிந்தி தெரியாது போடா அப்படிங்கிறது மூத்த பத்திரிகையாளர் ஆர்கே முதற்கொண்டு பலரும் அந்த டீஷர்ட்டை போட்டு இருந்தது உங்களுக்கு தெரியும். அது ஏன் நடிகர்கள் பாக்கியராஜ் பையன்லாம் கூட போட்டிருந்தாங்க, நிறைய பேர் அதை போட்டு ட்ரெண்ட் ஆக்குனாங்க, ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு. அப்பயே அமித்ஷா ஒன்றிய அரசுக்கு அது மிகப்பெரிய தலைவலியாக இருந்தது. ஏன்னா சினிமா பிரபலங்கள், மக்கள் ரசிக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் ஒரு இந்தி எதிர்ப்பு உணர்ச்சி அரசியலை பேசும்போது பொதுமக்கள்கிட்டையும் ஆமால நம்ம எதுக்கு ஹிந்தி படிக்கணும், தமிழை எதுக்கு, தமிழை இல்லாத மொழி வளமா, சொல் வளமா, நம்மகிட்ட இல்லாத அறிவா, நமக்கு இல்லாத பாரம்பரியமா, நம்ம ஏன்டா ஒன்றுமே இல்லாத இந்தியை கொண்டு வந்து எங்கள் தலையில திணிக்கிறீங்க அப்படிங்கிற உணர்வு ஒவ்வொரு சாமானியனுக்கும் ஏற்படும். அந்த வகையில் விஜய் சேதுபதி பளிச்சு என்று பதில் சொல்லினார். இந்தி தெரியாது போடா அப்படிங்கிறதையே வேறு விதமாக அதெல்லாம் பிடிஆர் அன்னைக்கே சொல்லிட்டாருனாங்க. பிடிஆர் பற்ற வைத்த நெருப்பு விஜய் சேதுபதியிடம் தொடங்கி இன்று கீர்த்தி சுரேஷிடம் அது நிற்கிறது. வெறும் தமிழ்நாட்டு நடிகர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தென்னிந்திய நடிகர்களிடம் நடிகைகளிடம் கூட இந்தி எதிர்ப்பு அரசியல் திரைப்படம் பேசுகிற அளவுக்கு வந்திருக்கு. இப்படி இந்தி எதிர்ப்பு அரசியல் திரைப்படம் தான் இனி மார்க்கெட் ஆகும்னா தமிழ்நாடு உட்பட எல்லா தென்னிந்தியாவிலும் இந்த இந்திய எதிர்ப்பு அரசியல் தீவிரமாக பரவும். தமிழ்நாடு அளவுக்கு மற்ற மாநிலங்களில் இல்லை என்பது உண்மையதான் என்றாலும் கீர்த்தி சுரேஷ் போன்ற நடிகைகள் இந்த மாதிரி படங்களை நடிக்கிறது, ஏன்னா கீர்த்தி சுரேஷா ஆந்திராலையும் மலையாளத்திலையும் நல்லாவே தெரியும். ஏன்னா அவர்கள் அந்த பகுதியை சேர்ந்தவங்கனால அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஸோ இந்த மாதிரியான படங்களை அவர்கள் பார்க்கும்போது அவர்களுக்கும் இந்திய எதிர்ப்பு உணர்வு அப்படிங்கிற அரசியல் வந்து இப்போ ரொம்ப ஒரு காட்டுத்தீ மாதிரி பரவுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அது அமித்ஷாவுக்கும் டெல்லி ஒன்றியத்திற்கும் மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தும்.
என் கருத்து வெகுஜனத்துக்கு போய் சேரணும்னா மெட்ராஸ் போனா தான் முடியும்.
எங்கள் மொழி தான், ஒரே மொழி தான், அது ஹிந்தி மொழி தான், ராஜ்ய பாஷா அப்படின்னு சொல்லி நீங்கள் இறக்கிட்டே இருங்க. இங்கே படைப்பாளிகள், கலைஞர்கள், சினிமாக்காரர்கள் ஒவ்வொருத்தராக பதிலடி கொடுப்பாங்க. உங்களுடைய கைப்பாவையாக இருந்த பாலச்சந்தர், சுஹாசினி இந்த மாதிரி வகையறாக்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஈடுபட மாட்டாங்க. அடித்து பேசுகிற விஜய் சேதுபதியும் இந்தி தெரியாது போயா என்று சொல்கின்ற கீர்த்தி சுரேஷை தான் தமிழர்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள் என்பதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கான அரசியல் தான். யோசித்து பாருங்க, இந்தி எதிர்ப்பையே போராட்டம் வச்சிரு படம். அப்போ எந்த அளவுக்கு இங்கே தமிழ்நாட்டு மக்களுடைய சப்போர்ட் இருக்குன்னு தெரிஞ்சால் ஒரு திரைப்படம் முழுவதுமே இந்த ஒன்றிய அரசு இந்தியை திணித்து வருகின்ற இந்த நேரத்தில் ஒன்றிய அரசை எதிர்த்து, அமித்ஷாவை எதிர்த்து கீர்த்தி சுரேஷுங்கிற ஒரு நடிகை இந்தி தெரியாது போயான்னு படம் எடுக்கிறார்கள் என்றால் அந்த அளவுக்கு தமிழர்கள் மத்தியில் செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது. இந்தி எதிர்ப்பு அரசியலுக்கு தமிழர்களிடம் செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது என்பதைத்தான் இதை காண்பிக்கிறது.
హిందీ పరీక్షకి తమిళ్లో పిల్లర్ సుడి పెట్టావా?
ஏன்னா இதே தமிழ்நாட்டில் தான் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி விசு என்று ஒருவர் ரொம்ப ஒரு தமிழர் விரோத போக்கின்னு வசனம் எழுதக்கூடியவர், அவர் எழுதியிருந்தார், ரஜினி பேசுவார் தெலுங்குல, உங்கள் அப்பா என்னெல்லாம்ப்பா சொல்லியிருக்காரு அப்படின்னு தேங்காய் சீனிவாசன் கேட்பார். அப்போ ரஜினி சொல்லுவார், முதல்ல நான் ஒரு இந்தியன், அதுக்கப்புறம் தான் தமிழன்னு சொன்னார். இந்த வசனம்லாம் ஏன் எதனால் வருது? இப்போ சம்மந்தமே இல்லாமல் தமிழை யாரும் இந்தியன் இல்லைன்னு சொன்னானா ஏன் இப்படி திட்டமிட்டு வசனம் வைக்கிறீங்க? நீ ஒரு தமிழன் கிடையாது, நீ ஒரு இந்தியன், அதுக்கப்புறம் தான் அப்படிங்கிற வசனம்லாம் ஏன் வருது? ஏன்னா இது இந்தி எதிர்ப்பு பூமி, திராவிட கட்சிகளை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு, இந்தி திணிப்பு அப்பயும் நடக்குது. அந்த படம் வந்த காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா இப்போ ராஜீவ்காந்திலாம் 86, அந்த படம் 81, 82 வந்திருக்கும். ஆனால் மொரார்ஜி தேசாயோ சரண் சிங்கோ ராஜீவ்காந்தியோ எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் இந்தியை திணித்து கொண்டே தான் இருந்தார்கள். அப்படி ஒன்றிய அரசு நமக்கு இந்தியை திணித்து கொண்டிருந்த நேரத்தில் தான் விசு போன்றவர்கள் விஷமத்தனமாக முதல்ல நான் ஒரு இந்தியன், அதுக்கப்புறம் தான் தமிழன் அப்படின்னு ரஜினிகாந்த் மாதிரி நடிகர்களை வைத்து வசனம் பேச வச்சாங்க. அதாவது அதே விசு தான் அந்த சம்சாரம் அது மின்சாரம் படம், அந்த படம் வந்த காலகட்டம் தான் ராஜீவ்காந்தி நவோதயா பள்ளிகளில் இந்தியை திணித்த காலகட்டம். ராஜீவ்காந்தி உருவ பொம்மையெல்லாம் எரிச்சாங்க, திமுக காரங்களும் எரிச்சாங்க, தமிழ் உணர்வாளர்கள் எரிச்சாங்க. அப்படி ராஜீவ்காந்தி உருவ பொம்மையை எரித்து அந்த காலகட்டத்தில் கைதானவர்கள் பலர் இருக்கிறாங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க, கட்சிக்காரங்க இருந்தாங்க. பொள்ளாச்சி உமாபதி என்று இன்று திராவிட இயக்க தமிழர் பேரில் இருக்கக்கூடியவர் அன்று ராஜீவ்காந்தி உருவ பொம்மையை எரித்திருக்காக கோவையில் கடுமையாக காவல்துறையினால் தாக்கப்பட்டு கைதானவங்களாம் இருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் தமிழர்கள் வந்து ஒன்றிய அரசு இந்த அளவுக்கு இந்தியை திணிக்குதேன்னு எதிர்த்து போராடி கொண்டிருக்கும் போது இந்த விசு போன்றவர்கள் செய்த காரியம் தெரியுமா? சம்சாரம் அது மின்சாரம் படத்தில் இந்தி தெரியாத ஒருவனை தாழ்வு மனப்பான்மைக்கு உள்ளாக்கி அவனை பாகல், பாகல் என்றால் பைத்தியம், பைத்தியம் என்று சொல்ல வைப்பான். ஒரு இந்தி ஒரு மார்வாடி பொண்ணை பார்த்து ஒரு சைட் அடிப்பாப்ல அந்த படத்தில் விசுவோட பையன் நம்ம காஜா ஷெரீப். அப்போ வந்து இவன் தமிழ்நாட்டுக்கு அந்த பொண்ணு வந்திருக்கும், அந்த பொண்ணு தானே தமிழ் கற்றுக்கணும். இவன் வந்து அந்த பொண்ணுக்காக ஹிந்தி பேச சச்சா புச்சாங்குவான். கடைசியில் அந்த பொண்ணு வந்து இவனை பாகல்னு சொல்லிட்டு போகும். உடனே ஒரு குற்ற உணர்ச்சியில் பாகல்னா நான் பாகல்னா நான் கேட்குற மாதிரியான காட்சி வச்சுருப்பாங்க. இப்படி ஒரு ஹிந்தி தெரியாமல் தமிழை இருக்கான், தமிழ்நாட்டில் ஹிந்தி தெரிஞ்சு கற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி விசு ஏற்படுத்துகிற விஷமத்தனமான படங்கள் தான் நம்ம தமிழ் சினிமாவில் இவங்களுடைய ஆதிக்கம் தான் இருந்தது. விசு, பாலச்சந்தர் இந்த மாதிரியான கல்ச்சரில் நிறையா வந்துக்கிட்டு இருந்தது. இந்த மாதிரியான வேளையில் தான் இப்போது விஜய் சேதுபதி போன்ற வளரும் நடிகர்கள், கீர்த்தி சுரேஷ் போன்ற வளரும் நடிகைகள்லாம் ரொம்ப வெளிப்படையாக ஹிந்தி தெரியாது போயாங்கிறத ப்ரெஸ் மீட்லையும் சொல்கிறாங்க, படத்துலையும் வசனமாக வச்சு நடிக்கிறார்கள் என்றால் இது நல்ல சினிமாவில் மார்க்கெட் ஆகுது, நல்ல விஷயம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் சந்தைமயப்படுவது நல்ல விஷயம்தான். ஆபாசமும் இரட்டை வருத்தமும் தமிழர் விரோதமும் வன்மமும் குரோதமும் வெறுப்பு அரசியலையும் மார்க்கெட்டாக்கி தமிழ் சினிமாவும் தெலுங்கு சினிமாவும் இந்தி சினிமாவும் நடிச்சு கொண்டிருக்க வேளையில் நமது இன்று தமிழர்கள், தமிழ் நடிகர்கள் ஆரோக்கியமான இந்தி எதிர்ப்பு போன்ற கொள்கை ரீதியான தமிழ் உணர்வுள்ள படங்களை நோக்கி நகர்ந்திருப்பது மகிழ்ச்சி. அந்த விதத்தில் ரகு தாத்தாங்கிற படத்தினுடைய ட்ரெய்லரே ஒரு நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் நமக்கு தருது. இந்த திரைப்படம் வந்தால் பெரிய அளவில் பிஜேபிக்காரங்க, அமித்ஷா, ஒன்றிய அரசு எல்லாருக்கும் பிரச்சனையாக தான் இருக்கும். பிடிஆர் பற்ற வச்சு நெருப்புங்க, விஜய் சேதுபதி சொன்னார், பிடிஆர் பதில் சொல்லியிருக்காருன்னு. உனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னா நீ இங்கிலீஷ் கற்றுக்கோ, என்னைய ஹிந்தி படிக்க சொல்ற? எனக்கு தமிழ் தாய்மொழியும் தெரியும், என் இங்கிலீஷும் தெரியும், உனக்கு இந்தியை விட்டா ஒரு மண்ணும் தெரியாது. நீ இங்கிலீஷ் தெரியாத ஒன்றுக்கு இங்கிலீஷ் தெரியாத காரணத்தினால் எல்லாம் தெரிந்த அறிவாளியாக இருக்கிற தமிழனை வந்து நீ ஹிந்தி கற்றுக்கோ, நீ தமிழ்னு இங்கிலீஷ் பேசுகிற, எனக்கு ரெண்டுமே தெரியாது, அதனால நீ வந்து ஹிந்தி கற்றுக்கோ என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம் என்று நிதியமைச்சர் பிடிஆர் கேட்டதை வந்து கோடிட்டு காட்டி பேசினார் வந்து விஜய் சேதுபதி. இன்னைக்கு கீர்த்தி சுரேஷ் ஒரு படமாவே அந்த படத்தில் நடிக்கிறாங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அமித்ஷா போன்றவர்களே, உங்களுக்கு கட்சி ரீதியாக தமிழ்நாட்டில் எதிர்ப்பு, இந்த இந்தியை திணிக்கும் போது கட்சி ரீதியாக எதிர்ப்பு பல மாநிலங்கள் இருக்கலாம். மம்தா பானர்ஜி எதிர்க்கிறாங்க, சிவசேனா எதிர்க்கிறாங்க, சரத்பவார் எதிர்க்கிறாங்க, காங்கிரஸ் எதிர்க்கிறாங்கிறதெல்லாம் கட்சி எதிர்ப்பு. தமிழ்நாட்டில் மட்டும்தான் மக்களே உங்களுடைய மதவாத வெறுப்பு அரசியல், ஒற்றை மொழி திணிப்புங்கிற இந்த அரசியலுக்கு எதிராக கட்சிகள் போராடுவது செகண்டரி, அது கட்சிகள் போராடினா கூட அரசியல். தமிழர்களே, இளைஞர்களே, பெண்களே உங்களுடைய இந்தி திணிப்புக்கு எதிராக களத்தில் நிற்பார்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் கீர்த்தி சுரேஷ் நடிக்கின்ற அந்த Raghu Thatha போன்ற படங்கள். இதே தமிழ் சினிமாவில் தான் இந்திய எதிர்ப்பு அரசியலை கைதாகி எம்ஜிஆர் உள்ளே போனார். அதுக்கப்புறம் அண்ணா நம்ம கட்சிக்காரங்க சினிமாக்காரங்களுக்கு மட்டும் விலக்கு கொடுத்துருவாங்கலாம் சொன்னார். ஆரம்ப காலத்தில் எஸ்.எஸ். ராஜேந்திரன், எம்ஜிஆர் போன்றவர்கள்லாம் இந்திய எதிர்ப்புக்காக கைதாகி போனவங்க தான் சினிமாவில் நடித்து கொண்டிருக்கும் போதே. அப்போ இந்திய எதிர்ப்புங்கிறது தமிழ் சினிமாவில் தொடக்க காலத்திலே இருக்குது. ஏனென்றால் திராவிட இயக்க நடிகர்கள், திராவிட இயக்க கலைஞர்கள் தான் தொடக்க காலத்தில் வேலைக்காரியாக இருக்கட்டும், ஓரிரவாக இருக்கட்டும், பராசக்தியாக இருக்கட்டும், எல்லா படத்திலையும் வடவர் எதிர்ப்பு, வட இந்திய எதிர்ப்பு, டெல்லி எதிர்ப்பு, இந்திய எதிர்ப்பை அப்படி நாசுக்கா வைத்து பேசக்கூடியவர் தான் கலைஞர். அவருடைய படங்களில் நிறைய வசனங்கள் வந்திருக்கும். அறிஞர் அண்ணாவுடைய படத்திலே வசனத்திலேயே அந்த வடவர் எதிர்ப்புங்கிறது வரும். ஆச்சாரியார் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதனால் அந்த 1950களிலிருந்தே உங்களுக்கு ஒரு திராவிட இயக்க உணர்வை மறைமுகமாக இலைமறை காயாக காட்டுகின்ற குறியீடு அரசியலை திமுக சினிமாக்கள் நிறைய பண்ணியிருக்கு, திராவிட இயக்க சினிமாக்கள் பண்ணியிருக்கு. திமுகவை திட்டினாலும் எம்.ஆர். ராதாவும் இதே பகுத்தறிவு அரசியலை தான் பேசி கொண்டிருந்தார். என்.எஸ். கிருஷ்ணனும் சாதி ஒழிப்பு அரசியலை பேசி கொண்டிருந்தார். இதெல்லாம் தமிழ் சினிமாவின் வளர்ச்சி. இடையில் இந்த பாலச்சந்தர், கமலஹாசன், சங்கர், இந்த மணிரத்னம்லாம் வந்து ஒரு முதலாளித்துவ பார்ப்பன ஆதரவு, அந்த சனாதன ஆதரவு மனநிலை கொண்ட திரைப்படங்களை இளைஞரிடம் உருவாக்கி அரசியலற்ற தமிழர்களை உருவாக்குற முயற்சியில் ஈடுபட்டாங்க. அதுக்கு முன்பு பாரதிராஜா படம் வரையுமே நல்ல தமிழ் உணர்வு, மண் சார்ந்து, சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, சடங்குகள் எதிர்ப்பு மாதிரி முற்போக்கான அம்சங்களை பாரதிராஜா போன்ற நடிகர்கள் கொண்டு வந்தாங்க, இயக்குநர்கள் கொண்டு வந்தாங்க. பாரதிராஜா படம், பாக்கியராஜ் படம் தாவணி கனவுகள் படம், அதில் வந்து ஒரு ஹிந்தி நடிகரோட பாக்கியராஜ் ஷூட்டிங் போடுற மாதிரி ஒரு ஷூட் இருக்கும். பாரதிராஜா டைரக்டர் மாதிரி நடிச்சிருப்பார் அந்த படத்தில். அப்போ பாக்கியராஜா வந்து சப்பு சப்புன்னு அந்த நார்த் இந்தியன் வில்லன் நடிச்சிருவாப்பில். அப்போ பாரதிராஜா கேட்பார், அந்த வட இந்திய நார்த் இந்தியன் அடிக்கிற வரைக்கும் நீ ஏன் சும்மா இருந்தேன்னா, இல்லை எனக்கும் அடிக்க தெரியும், ஆனால் நம்ம ஷூட்டிங் ஸ்பாயில் ஆயிருமேன்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி பாக்கியராஜா அவருக்கே ஒரு பாடி லாங்குவேஜ் சொல்லுவார். பாரதிராஜா சொல்லுவார், நீ தமிழன் தானே, அடி அவனை அப்படிங்குவார். அப்போ இந்த மாதிரி காட்சிகள்லாம் என்ன எதை உணர்த்துகிறது? படம் 84 85 அந்த காலகட்டம் நினைக்கிறேன், 86 80 அந்த சரியாக தெரில எனக்கு. ஆனால் எம்ஜிஆர் ஆட்சி காலம் நினைக்கிறேன் அந்த பீரியட். அப்பையும் இந்தியை திணிச்சுக்கிட்டு இருந்தாங்க, புரியுதுங்களா? தாவணி கனவுகள் படம் வரும்போது இந்தியை திணிச்சாங்க, பராசக்தி காலத்திலையும் இந்தியை திணிச்சிருக்கிறாங்க, தில்லு முள்ளு படம் வந்த போதும் இந்தி திணிப்பு இருந்திருக்கு. அதுக்கு ஆதரவாக தான் விசு ஜாலர் அடிச்சிருக்காரு.
தொடர்ச்சியாக இந்திய ஆதரவு அப்படிங்கிறது டெல்லி வந்து தொடர்ச்சியாக இந்தியை திணிக்கின்ற வேலையை பண்ணியிருக்கு. அது நீங்கள் தில்லுமுள்ளு காலமும் நடந்திருக்கு, பராசக்தி காலத்துலேயும் நடந்திருக்கு, பாக்கியராஜுடைய தாவணி கனவுகள் காலத்துலேயும் நடந்திருக்கு. அப்போ எல்லா காலத்திலையும் இந்திய திணிக்கிற வேலையை நடந்திருப்பது தான் அந்த திரைப்படங்கள் காலத்தின் கண்ணாடியாக நமக்கு உணர்த்தி கொண்டே இருந்திருக்கு. அதே போல் ஈழத்தமிழர் பிரச்சனையை ஆண் பாவம் படத்தில் ஒரு சீனில் பாண்டியராஜன் காமிப்பார். இளைஞர் தமிழர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, காமெடி சீன் மாதிரி காமிச்சாலும் அதில் இளைஞர் தமிழர் உணர்வை வந்து பாண்டியராஜன் ஆண் பாவம் படத்தில் காமிச்சிருப்பாப்ப. ஸோ பாக்கியராஜ், பாரதி ராஜா, விஜய் சேதுபதி, பாண்டியராஜ் இவங்களுக்கெல்லாம் பாருங்களேன் இயல்பான தமிழ் உணர்வு வருது பாருங்க, இந்திய எதிர்ப்பு உணர்வு. ஆனால் பாலச்சந்தர், கமலஹாசன், சுஹாசினி போன்றவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நேரத்தில் தமிழர்னு பேச மாட்டாங்க, நாமெல்லாம் இந்தியர், பாரத தேசத்தின் பிள்ளைகள் அப்படின்னு பேசிடுவாங்க. ஸோ இப்போ புரிஞ்சுக்கோங்க, தமிழ் சினிமா இன்று இந்தி எதிர்ப்பு அரசியல் பேசுபவர்கள் பக்கம்தான் இருக்கிறது. இந்தி எதிர்ப்பு அரசியல் தான் சரியான அரசியல், உங்கள் இந்தி திணிப்பு இனிமேல் எடுபடாது என்று பிடிஆர் அரசியல் மேடையில் பேசியதை இன்று கோடம்பாக்கமும் பேச ஆரம்பித்திருக்கிறது என்றால், பொது ஜனரஞ்சக வெளியில் ஒரு சினிமாவில் பேசுகின்ற அளவுக்கு இந்திய எதிர்ப்பு அரசியல் மீண்டும் தமிழ்நாட்டில் தலை தூக்குகிறது. இது அமித்ஷா போன்றவர்கள் புரிஞ்சுக்கோங்க. பிடிஆர் பற்ற வைத்த நெருப்பு டெல்லி அலறுகிறது, பதறுகிறது. அமித்ஷா அவர்களே, தென்னிந்தியா தமிழ்நாட்டை சீண்டாதீங்க, எங்கள் மொழி எங்கள் பண்பாட்டை சீண்டாதீங்க. இன்னைக்கு பொங்கல் பண்டிகைன்னு ஒன்று சொல்லாதீங்க, மகர சந்தின்னு தான் சொல்லணும். அது வந்து தமிழர் பண்டிகை, அதாவது பொங்கலுங்கிற வார்த்தை கூடாது. பொங்கல்னு வந்தால் முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் சமத்துவ பொங்கல் கொண்டாடுறாங்கலாம் ஏதோ கருத்துலாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி எங்கள் பண்பாட்டை எங்கள் மொழியை அழிக்கின்ற வேலையை திணிக்கின்ற வேலையை தயவு செய்து டெல்லி செய்யாதீங்க. உங்கள் ஆட்சி மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக டெல்லி இதை செய்து கொண்டிருக்கிறது. அப்போதெல்லாம் தமிழ்நாடு அதற்கு சரியான பதிலடி கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறது என்பதைத்தான் பாக்கியராஜ், பாரதி ராஜா படங்கள் முதற்கொண்டு இப்போது விஜய் சேதுபதி, கீர்த்தி சுரேஷ் படங்கள் வரை நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது என்பதை டெல்லியே உணர்ந்து கொள், உள்துறை அமைச்சகமே நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
இதையெல்லாம் மீறி ஹிந்தியை திணித்தே தீருவோம் என்றால் ஹிந்தி தெரியாது போயா.
क्या बात है।
இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.
திணிக்காதே, திணிக்காதே.